அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனல் அது வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த இசக்கியப்பன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகம் கொடுத்தா கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னோட புத்தகங்களோட லிஸ்ட்டு எல்லாருக்கும் தரேன். பாரத்தில் தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். இசக்கியப்பன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, கேல்குலேட்டிவ் மைண்டு உண்டு. மூணாவது பாயிண்ட், இந்த இசக்கியப்பன் போக வீட்டில் உங்களுக்கு ஒரு செல்ல பேர் வச்சு கூப்பிடுவாங்க. நாலாவது பாயிண்ட், பிடிவாத குணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், சுமை தாங்கி போல குடும்ப சுமையை சுமக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆறாவது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஏழாவது பாயிண்ட், அத்தவங்க அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துலையும் நீங்கள் இருப்பீங்க. டீச்சிங் ஜாப்லாம் உங்களுக்கு அமையும். எட்டாவது பாயிண்ட்டு, எல்லாரும் உங்கள் உங்கள் பேச்சை தான் கேட்கணும் அப்படிங்கிற ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, பேச்சு வாக்குக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். பதினோராவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்திலலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தேவதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, அடிக்கடி ஞாபக மருதி பிரச்சனை உண்டு. பதினாறாவது பாயிண்ட்டு, பழகுனவங்களும் எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, குறை சொல்வீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, மனைவியாலேயோ அல்லது மனைவி வழி உறவினர்களாலேயோ ஒரு பருத்த அவமானத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, வெளிநாட்டு வருமானம் உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, முன்கோபியாக இருப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, முழு முதலீட்டு தொழில் ஆகாது, நஷ்டமடையும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, செஞ்சால் நஷ்டமடைஞ்சிருவீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை, மோஷன் ப்ராப்ளம் உண்டு. முப்பதாவது பாயிண்ட்டு, அப்பாவால் பிரயோஜனமின்மை, மகிழ்ச்சியின்மை உண்டு. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, எப்போதுமே உங்கள் சேஃப்டிக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, புராணம் இதிகாசத்துலலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும்.
முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு அப்பாவால் அவமானங்கள், அப்பாவால் பழி சொல் சொற்களை சந்திப்பீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஏழாவது point Aadhaar card, voter I D, I D ப்ரூஃப்லலாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனை சந்திப்பீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் அல்சர் ப்ராப்ளம் உண்டு. முப்பதாவது முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. நாற்பதாவது பாயிண்ட் நல்ல நிர்வாகத்திறமை உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் வேலையில் உயர்நிலை அடையக்கூடிய யோகம் உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் திருமணம் சீக்கிரம் முடிஞ்சுன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்ப பிரச்சனை உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் கோர்ட்டு கேஸ்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் பேரே சொல்லுதுங்க. இந்த காலத்துலேயும் செய்வன இருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு பாசிட்டிவ்னு இருந்துச்சுன்னா நெகட்டிவ்னு இருக்க தாங்க செய்யும். செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கும் சரி உங்கள் அப்பாவுக்கும் சரி கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால்லே அடிபடுறது, கால் வலி, கால் உளைச்சல், தரையில் உட்காந்தாலே கால் மரத்து போகிறது இருக்கும். தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். லைட்டாக லேட்டாக தான் தூக்கம் வரும். தூக்கத்தில் கெட்ட கனவுகள் பதறி பொழிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சவுண்டு ஸ்லீப் இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் முன்னேற்றத்தை தடைகள் வரும். நரம்பு சம்மந்தமான உபாதைகள் உண்டு. வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளும் உண்டு. இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த செய்வினைக்கு உண்டான சிம்டம்ஸை நிரூபித்து காட்டி உங்களுக்கு அந்த செய்வினைக்கு ரெண்டே மாதத்துல நிவர்த்தி தரேன். அல்லது உங்களுக்கு நம்பிக்கையானவங்க உங்கள் ஏரியாவில் யாராவதுங்கன்னா அவங்கள வச்சு தாராளமாக செய்வினைக்கு நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. ஆனால் கட்டாயம் இதை நிவர்த்தி செய்யணுங்க. அப்படின்னா தாங்க உங்கள் குடும்பத்தால் முன்னேற்றங்கள் அடைய முடியும். ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அரபாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயப்பர் தாங்க. இத்துடன் இசக்கியப்பன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க அன்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.